வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். ஆமாங்க, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு ஃபர்ஸ்ட் holy Communion day கேக்கிட அதுக்கு செய்த நான் ஃபொண்டனில் செய்த சில ஒர்க்குகள். நான் வந்து இப்போ கிறிஸ்தவர் இல்லைன்னா இந்து, ஸோ அதனால் நான் அதை பற்றி தெரிஞ்சு கொண்டேன். ஒரு என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்களுக்கு கால் பண்ணி நான் தெரிஞ்சு கொண்டு அதை உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். நீங்கள் வீடியோ பார்த்துக்கோங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதில் ஏதாவது நான் சொல்கிறது பிழை இருந்தால் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க ஃபர்ஸ்ட். ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஃபொண்டனில் வந்து பைபிள், சிலுவை, நற்கருணை கிண்ணம் மூன்றும் செய்ய போகிறோம். நாங்கள் நார்மலாகவே நற்கருணை கிண்ணம் எல்லாம் பேர் தெரியாது. இப்போ நார்மலாகவே நாங்கள் என்ன சொல்லுவோம், அப்பத்திட கப் அப்படித்தான் சொல்லுவோம். அப்போ நான் அதை வந்து பெர்ஃபெக்டாக உங்களுக்கு சொல்லி கொள்ளணுமென்றபடியாக நான் இதை தெரிஞ்சு கொண்டேன் என்னோட ஃப்ரெண்டுகிட்ட இருந்து. சரியா? இப்போ வந்து இந்த மூண்டையுமே நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ரெஜி ஃபார்ம் வெட்டி எடுத்து அதுக்காக செய்து கொள்ளுறோம். த்ரீ டியாகவும் நீங்கள் எடுக்கலாம். நான் செய்ய போகிறது வந்து சின்ன நான் த்ரீ டி கேக் கொண்டு செய்தேன்னா உங்களுக்கு இதை அதை வந்து நான் பார்ட் டூவில் போட்டு அந்த ஃபோட்டோவை நான் கடைசியாக உங்களுக்கு போட்டு விடுறேன். இது வந்து ஒரு சின்ன நார்மல் கேக் அப்படியே நான் இந்த மெத்தடில் செய்திருக்கேன் பாருங்க. சரியா? நார்மலாகவே ஃபொண்டனில் செய்து அந்த சிலுவை எல்லாமே மோல்டு இருக்குது, சிலிக்கன் மோல்டுன்னு சொல்கிறது, அதுக்குள்ளே போட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி எடுத்து கொண்டு ஒட்டினோம். அதுக்கு பிறகு இந்த கப்புகளுக்கு ஒரு வடிவு கொடுக்கத்தானே வேணும். ஸோ அதனால் நான் சில சில அலங்காரங்கள், சில சில டூல்ஸுகளை வச்சு நான் செய்திருக்கிறேன். சரியா? இப்போ வந்து நாங்கள் வந்து தீட்சை போடுற மாதிரி கிறிஸ்தவர்கள் வந்து நற்கருணை பெறுவார்கள். எங்கட வந்து விரும்பியவர்கள் செய்கிறது. அவங்க வந்து அவங்க வந்து கட்டாயம் சிறியவர்கள் ஒரு வயதுல வந்து நற்கருணை பெறுவார்கள். அந்த நாளை தான் first Holy Communion day cake day செய்து அதுக்கு வந்து கேக்ஸ் செய்து செலிப்ரேட் பண்ணி இதை கொண்டாடுவார்கள். சரியா? இப்போ வந்து இதுக்கான நான் செய்துட்டு உங்களுக்கு வந்து இதோட நெக்ஸ்ட் பார்ட் வந்து நான் நாளைக்கு ஃபைவ் ஓ கிளாக் உங்களுக்கு நான் போடுறேன். கட்டாயம் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் பட்டனை மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய். எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். அப்படி ஏதாவது பிள்ளைன்னா மன்னிச்சுக்கோங்க. அண்ட் மறந்துடாதீங்க, நாளைக்கு அஞ்சு மணிக்கு பாருங்க. என்னது பார்ட் டூ.